வணக்கம், welcome to the Shine Your Max by Shine Your Mind channel. இந்த சேனலோடைய நோக்கம் நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை மாற்றி அமைக்கணும்னா உங்களுடைய மனதில் மாற்றங்கள் ஏற்படுத்தணும். உங்களுடைய மனதில் மாற்றங்கள் ஏற்படுத்த முடியாது, அதனால என்னால் இவ்வளோதான் வாழ முடியும் அப்படின்ற மாதிரியான மனநிலையில் இருக்கிறவங்களுக்கு இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்ன, இந்த உணர்வுகள் எங்கேருந்து வருது, அதுக்கு உடல் என்ன மாதிரியா ரியாக்ட் பண்ணுது அப்படின்ற ஒரு அடிப்படையான தகவல்களை சொல்லிக்கிட்டு வர்றதுக்காக தான் இந்த வீடியோக்கெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். நம்ம உடலையும் எண்ணங்களையும் ஒருங்கிணைக்கிற ஒரு உறுப்பாக பிரெயின் செயல்படுது. அதை பற்றி நான் நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம். உணர்வுகள் எங்கெங்கிருந்து எந்தெந்த மாதிரி பரவுது, அது சம்மந்தப்பட்ட கெமிக்கல்ஸ் குறைஞ்சா என்ன ஆகுது, அதிகமான என்ன ஆகுது. நம்ம சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து கவலையாக இருக்கும், சோகமாக இருக்கும், என்னன்னே புரியல, ஒரே சோர்வாக இருக்குது, அங்கே போய் பார்க்கலாமா அங்கே போய் பார்க்கலாமா, நம்ம அவ்வளோதான் பொழுது வாழ்க்கையில். ஸோ அந்த மாதிரியான தாட்லாம் வரும்பொழுது அதுக்கு என்ன பண்ணணும், சின்ன சின்ன விஷயங்கள் தான். லைஃப் ஸ்டைல் ஹேபிட்டில் வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணும்போது அது ஹார்மோன் சமநிலைக்கு வந்துடும். அதுலேருந்து நாம் ஆரோக்கியமாக புறப்பட ஆரம்பிச்சிடலாம். அதில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான உங்களுடைய கோல் என்ன, உங்களுடைய ஆசைகள் என்ன, விருப்பங்கள் என்ன, எந்த மாதிரியான பொருளாதார ரீதியாக நீங்கள் எப்படி வாழணும்னு ஆசைப்படுறீங்க, உறவுகள் ரீதியாக எப்படி நீங்கள் வாழணும்னு ஆசைப்படுறீங்க, ஸோ ஆன்மீக ரீதியாக எப்படி நீங்கள் வாழணும்னு ஆசைப்படுறீங்க, ஒரு தொழிலில் செய்யும் பொழுது நீங்கள் என்ன மாதிரி அச்சீவ் பண்ணணும், சாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக, இன்னும் கொஞ்சம் பெட்டராக, இன்னும் கொஞ்சம் சிறந்த இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும், அது அதுக்கான ஆசை, நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் நீங்கள் வந்து உருவாக்கிக்க முடியும். அது சயின்ஸ் பேஸ்டாகவே இதை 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 பண்ணால் இப்படி இப்படி நடக்கும், இது சயின்ஸ். ஸோ அந்த ஆஸ்பெக்டில் தான் நம்ம இந்த சேனலை ரன் பண்ணுறோம். ஸோ இன்னைக்கு ஒரு ஹார்மோன் பற்றி பார்க்கலான்னு இருக்கிறோம். கொனட்டோட்ரோபின் வெளியிடும் ஹார்மோன், அதாவது கொனட்டோட்ரோபின் ரிலீசிங் ஹார்மோன், ஜிஎன்ஆர்ஹெச்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஹார்மோன் பற்றி பார்க்கலாம் வாங்க. உங்களுடைய உடல் வளர்ச்சிக்கான ஹெட்மாஸ்டர் ஜிஎன்ஆர்ஹெச் ஹார்மோன். உங்களுடைய உடல் வளர்ச்சி மற்றும் பாலுறுப்பு ஆரோக்கியம் பற்றி யோசிக்கிறீர்களா? இந்த வளர்ச்சிக்கு அத்தனை முக்கிய ஹார்மோன்களின் தலைமை ஆசிரியரே ஜிஎன்ஆர்ஹெச் தான் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஹியூமன் குரோத் ஹார்மோன் அதை பத்தி பார்க்கும்போது ஒரு சர்வீஸ் சென்டர்னு சொல்லியிருந்தோம். உடல் தன்னை தானே சரி பண்ணிக்கிறதுக்கான ஒரு பகுதியா தூக்கத்தை எடுத்துக்குது. அந்த தூக்கத்துல வந்து ஹியூமன் குரோத் ஹார்மோன் வந்து செயல்படுது அப்படின்னு பார்த்துருந்தோம். ஸோ அந்த மாதிரியான நிறைய பொறுப்பான செயல்களை செய்வதற்கான நிறைய விதமான ஹார்மோன்கள் இருக்கு. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து ஹெட்மாஸ்டர் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் பர்டிகுலர்லி பாலுறுப்பு ஆரோக்கியம் பற்றி.
டெஸ்ட்ரோஜனாக இருக்கலாம், ஈஸ்ட்ரோஜனாக இருக்கலாம், ஆண்ட்ரோஜனாக இருக்கலாம், ப்ரொஜெஸ்ட்ரானாக இருக்கலாம், பாலிக்யூல் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன்னு பார்த்துருக்கோம், லூட்டினைசிங் ஹார்மோன்னு பார்த்துருக்கோம். ஸோ இந்த அத்தனை ஹார்மோன்களுக்கும் இது வந்து ஒரு தலைமை ஆசிரியர் போல செயல்படுதுன்ற மாதிரி சொல்ல வராங்க. ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். ஜிஎன்ஆர்ஹெச் உங்க பாலின வளர்ச்சியின் தலைமை ஆசிரியர். ஜிஎன்ஆர்ஹெச் ஹார்மோன் மூளையில் உள்ள ஹைப்போதலாமஸிலிருந்து வெளியேறுகிறது. ஸோ மூளையில ஹைப்போதலாமஸ்னு ஒரு பார்ட் இருக்கு. அது அது வந்து செக்ஷுவல் பிஹேவியர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பொறுப்பேற்றுக்கிட்டு அங்கிருந்து தான் இந்த ஜிஎன்ஆர்ஹெச் வந்து சுரக்குது. ஸோ இந்த பாலின ஹார்மோன் உற்பத்திக்கான ஆரம்ப கட்டம், அதாவது பாலின ஹார்மோன்களுக்குன்னு பார்க்கும்போது இனிஷியலாக இப்போ எப்படி நம்ம பல நதிகள் இருந்தாலும் காவிரி நதியிலிருந்து பல நதிகள் உருவாகுது, கங்கை நதியிலிருந்து பல நதிகள் உருவாகுது. அந்த மாதிரி ஒரு ஆரம்ப ஆதி அது புள்ளி வந்து இந்த ஜிஎன்ஆர்ஹெச்னு சொல்றாங்க. ஸோ ஹைப்போதாலமஸ்லேருந்து இது வெளியிடுது, பிட்யூட்ரி சுரப்பிலிருந்து வெளியிடுது. ஹைப்போதாலமஸ்லேருந்து ஜிஎன்ஆர்ஹெச் வெளியிடும் பொழுது அது அதனுடைய தாக்கத்துல தான் பிட்யூட்ரி சுரப்பிலிருந்து ஃபாலிக்கிள் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன், லூட்டினைசிங் ஹார்மோன்லாம் வந்து சுரக்குது. ஃபாலிக்கிள் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அது வந்து என்ன சொல்றது, இந்த ஓவலேஷன் சொல்லுவாங்கள்ல, அண்ட விடுப்பு, பீரியட்ஸ் ஆகிறதுக்கு ஜஸ்ட் ஒரு டென் டேஸ் முன்னாடி வந்து ஆகும்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அந்த விஷயங்களுக்கெல்லாம் வந்து ஃபாலிக்கிள் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த ரோலை பண்ணுறது வந்து எஃப்எஸ்ஹெச். அதுக்கு கொனடோட்ரோபிக் ஹார்மோன் ரிலீஸ் ஆனாதான் அதெல்லாம் நடக்கும். ஸோ அதுதான் வந்து தலைமை ஆசிரியர்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஸோ அடுத்ததாக லூட்டினைசிங் ஹார்மோன். லூட்டினைசிங் ஹார்மோன்ன்றது வந்து அது பிட்யூட்டரி சுரப்பிலிருந்து சுரக்குது. அது வந்து என்ன சொல்றது, ஒரு ஃபாலிகுல்ஸ் செல்கள்லாம் வந்து உருவாக்குறதுக்கு வந்து இது வந்து அந்த கருமுட்டையை வெளியே தள்ளி அதை வந்து ஃபெல்லோபியன் டியூப்ல வந்து ஒரு முக்கியமான இடத்த அடைஞ்சு விந்தணுக்களோட சேரணும்னாக்கா கருமுட்டை வெளியே வந்தால் தானே அது நடக்கும். ஸோ கருமுட்டை வெளியேற்றத்துக்கு வந்து லூட்டினைசிங் ஹார்மோன் வந்து நட உபயோகமாக முக்கியமாக செயல்படுது. இந்த ரெண்டு ஹார்மோன் எஃப்எஸ்ஹெச், லூட்டினைசிங் ஹார்மோன், இது ரெண்டுமே வெளியேறதுக்கு ஒரு அதுக்கு முன்னாடியே கொனடோட்ரோபின் ஹார்மோன் வெளியிருந்தால் தான் இது வெளியே வரும். ஸோ பாலின ஹார்மோன் வந்து இன்னும் டெஸ்டோஸ்டிரோன் டெஸ்டோஸ்டிரோன் வந்து நம்ம ரொம்ப டீப்பாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்காகவே பார்த்தோம். டெஸ்டோஸ்டிரோன்றது வந்து ஆண்களுக்கு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து அவங்களுக்கு வந்து முக்கியமான ரோல் பண்ணுது. அட் the same time பெண்களுக்குமே இருக்குது. பட் இதில் வந்து ஒரு கட் ஃபீலிங், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டிக்னிட்டி, ஒரு ஒரு ஆளுமைத்தன்மை, ஒரு அந்த ஃபிசிக்கே வந்து ஒரு ஒரு கம்ஃபர்டபுளாக வந்து செயல்படுவாங்க இல்லைங்களா? ஒரு ஒரு கன்னிங்காக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆளுமை, கம்பீரம். எஸ், கரெக்டான வார்த்தை தமிழில் கம்பீரம் தான். ஸோ அந்த கம்பீரம் வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்குமே, லேடிஸுங்கெல்லாம் கூட பார்க்கும்போது ஒரு சில லேடிஸுங்கெல்லாம் பயங்கர ஆளுமை, ஒரு கம்பீரமாக இருப்பாங்க இல்லையா? ஸோ இந்த கம்பீரம் என்ற ஒரு வார்த்தைக்கு ரொம்ப அந்த உடல் மொழிக்கு அவங்களோட மனநிலைக்கு ரொம்ப முக்கியமான காரணமாக டெஸ்டோஸ்டிரோன் தான் செயல்படுது அப்படின்னு பார்த்துருந்தோம். ஈஸ்ட்ரோஜன் வந்து அவங்க பெண்களுடைய மனநிலை, பருவ வயதில் அவங்களுக்கு வந்து ஏற்படுற மன சூழ்நிலைக்கு வந்து ஈஸ்ட்ரோஜன் வந்து ரோல் பண்ணுது அப்படின்னு பார்த்துருந்தோம். ஸோ கொனடோட்ரோபின் ஹார்மோன் வந்து ரிலீசிங் ஹார்மோன் எப்படி வேலை செய்கிறது அப்படின்போது பிட்யூட்டரி சுரப்பியை தூண்டும். அங்கிருந்து F S H, L H, follicle stimulating hormone, luteinizing hormone வெளியேறி பாலின வளர்ச்சிக்கான ஹார்மோன்களை உருவாக்கும். ஸோ ஹைப்போதலாமஸ் வந்து ஜிஎன்ஆர்ஹெச்சை வெளியிடுது. அதன் மூலமாக அதை அடுத்த கட்ட ப்ராசஸாக தான் வந்து எஃப்எஸ்ஹெச், லூட்டினைசிங் ஹார்மோன் வந்து வெளியே வெளியிடுது, ரிலீஸ் பண்ணுது. ஸோ ஜிஎன்ஆர்ஹெச் பிட்யூட்டரியை தூண்டுகிறது. அப்படி தூண்டும் போது தான் பிட்யூட்டரியிலேருந்து எஃப்எஸ்ஹெச், எல்ஹெச் வந்து வெளியிடுது. நீங்கள் வந்து கூகுளில் அந்த பிரெயின் பிக்சர் போட்டு பார்த்தாலே தெரியும். ஹைப்போதலாமஸில் ஒரு பகுதி பிட்யூட்டரி சின்னதாக இருக்கும், சுர ஒரு பட்டாணி சைஸுக்கு இருக்கும் பிட்யூட்டரி சுரப்பின்றது வந்து. அது நீங்கள் அந்த பிக்சர் வந்து பிரெயின் பிக்சர் இல்லை என்னோட இதில் கூட பிரெயின் பற்றின வீடியோக்கள் எல்லாத்துலேயுமே வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ அதில் கூட நீங்கள் பார்க்கலாம். அந்த இடத்துல இருந்து தான் இந்த ஹார்மோன்கள்லாம் சுரக்குதுன்னு சொல்ல வரேன். ஸோ கொனடோட்ரோபின் ரிலீசிங் ஹார்மோன் குறைவான என்னென்ன பிரச்சனை ஏற்படும் அப்படின்னா பாலின ஆர்வம் குறையும், மாதவிடாய் சுழற்சி மாறலாம், மன அழுத்தமும் வரலாம். ஸோ இதுதான் வந்து இந்த ஹார்மோன் குறைஞ்சா வர பிரச்சனைகள். இது ஏன் குறையுது அப்படின்னும் போது நம்மளோட பிஹேவியர்ஸ் வந்து மாற்றிக்கணும். ஒத்து வராத பழக்கங்கள் அப்படின்னா என்னென்னா தூக்கம் கம்மியாக, போதுமான தூக்கம் இல்லாதது ஜிஎன்ஆர்ஹெச்ஐ வந்து பாதிக்கப்படும். மன அழுத்தம் அதிகமாக இருந்தால் ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வரும். சமூக தனிமை ஹார்மோன் ஆரோக்கியத்தை பாரி பாதிக்கும். இன்னைக்கு இருக்கிற உலகத்தில் வந்து ஃபீலிங் அலோன்றது வந்து ஜாஸ்தியாக இருக்குது. என்னைக்கு ஸ்மார்ட் ஃபோன் வந்ததோ அன்னைக்குலேருந்து எல்லாமே வந்து ஃபோனில் தான் வந்து குடியிருக்கிறாங்க. ஒரு சுற்றி நானூறு சொந்தக்காரங்க இருந்தாலும் நாலு ஃபேஸ்புக் ஃப்ரெண்டு டச்சில் இருந்தாங்கன்னா அதை வச்சு அதுதான் உலகம்னு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த நாலு பேருமே ஆன்லைனில் அவங்க வேற ஏதோ பிஸியாக இருந்தாங்க, இவங்களை கண்டுக்கலன்னும் போது அந்த ஃபீலிங்ஸ் வந்து அதிகமாக இப்போ பார்க்குறோம். ஸோ ஆன்லைன்றது வந்து ஒரு நல்ல ஃபீலிங் வந்து டைரக்ட் டு டைரக்ட் கனெக்ட் ஆகி அவங்கள வந்து ஸ்பரிசம், அவங்கள வந்து நான் மச்சான் நல்லா இருக்கிறேன்னு ஒரு கை குலுக்கி பேசுகிற அளவுக்குலாம் இல்லாததுனால நெட் இல்லைன்னா சுத்தமாக போயிடுச்சு. கரண்ட் இல்லை, நெட் இல்லை அப்படின்னா உலகமே இருண்டு போன மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரியான தனிமைகள் வந்து நம்மளுடைய கொனடோட்ரோபிக் ரிலீசிங் ஹார்மோன் ஆரோக்கியத்தை பாதிக்கும். மோசமான உணவு பழக்கங்கள். ஸோ ஆல்மோஸ்ட் இந்த தூக்கமின்மை, மன அழுத்தம், மோசமான உணவு உணவு பழக்கங்கள், இது எல்லா ஹார்மோனுக்குமே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும். ஸோ ஜிஎன்ஆர்ஹெச் சமநிலை கொண்டிருக்க எளிய ஐந்து வழிகள் என்னென்னா, நல்ல உறவுகள், நல்ல போதுமான செவன் டு எயிட் ஹவர்ஸ் வந்து தூக்கம். நல்ல உறவுகள்னா நம்ம வந்து என்ன சொல்றது, தீயதை பார்க்காதே, தீயதை கேட்காதே, தீயதை பேசாதே, தீயதை நுகராதே சொல்லிட்டே போகலாம். ஸோ நாம் என்ன பார்க்குறோம், என்ன மாதிரியான அட்மாஸ்பியரில் வாழ்கிறோம், என்ன டிவிலேருந்து நம்ம பார்க்குறோம், ஃபோன்லேருந்து நாம் என்ன பார்க்குறோம், இது எல்லாமே வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் ஓரியன்டாக தான். இன்றைக்கி டிஜிட்டல் உலகத்தில் டிஜிட்டலாக நம்ம ரிலேஷன்ஷிப்பை வந்து டிஜிட்டலாக மாற்றிட்டாங்க. அப்படின்னும் போது நாம் என்ன பார்க்குறோம், என்ன கேட்குறோம், என்ன நியூஸ் கேட்குறோம், நிறைய நியூஸ் இருக்குது டிவி சேனல்ஸில் வந்து அதிகமாக என்ன நியூஸ் பார்க்குறோம், அது நம்ம வாழ்க்கையை பெரிய அளவில் மாற்றும், தாக்கத்தை ஏற்படுத்தும். ஸோ இதெல்லாம் கூட ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணணும். ஸோ என்ன மாதிரியான ஆளுங்க கிட்ட இந்த ஃபைவ் சென்ஸ் மூலமாக நீங்கள் என்ன ரிலேட் பண்ணுறீங்களோ அது ரிலேஷன்ஷிப், அது உங்கள் லைஃப்பை மாற்றும். ஸோ அதனால் வந்து நல்ல உறவுகளை, சமூக உறவுகளை மேம் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் என்ன மாதிரியான அட்மாஸ்பியரில் இருக்கீங்கன்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். போதுமான தூக்கம், சத்தான உணவுகளை உட்கொள்ளணும், மன அமைதிக்கு தினமும் தியானம் செய்யுங்கள், வழக்கமான உடற்பயிற்சி ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் அதுக்கு டெய்லியும் பார்க்குற மாதிரி பார்த்துக்கணும். உங்களுடைய ஜிஎன்ஆர்ஹெச் ஹார்மோனுடன் நல்ல உணர்வு உறவு வளர்க்கலாம். நீங்கள் உங்கள் மனதையும் உடலையும் காத்துக்கொண்டால் ஜிஎன்ஆர்ஹெச் சரியான முறையில் செயல்படும். அதன் மூலம் உங்கள் உடல் ஆரோக்கியமும் சந்தோஷமும் வளரும். மனதை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்திருங்கள். தியானம், மன அழுத்த மேலாண்மைக்கு வந்து நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுக்கு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் ரொம்ப, ஏன்னா என்னோட இன்டென்ஷன் இதுதான் மெயினாக வந்து இந்த மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியத்தை மனதின் மூலமாக செயல்படுத்தணுன்றது தான். மனசுல நாம் வந்து அடைச்சிக்கிட்டு இருக்கும்போது உடல் வேலை செய்யாது. மனசை வந்து கிளியர் பண்ணி, குப்பைகள்லாம் கிளியர் பண்ணி அங்கே நல்லா அப்படியே சுத்தமாக்கி விளக்கேற்றி வச்சோம்னா உடல் ஆட்டோமேட்டிக்காக சுத்தமாக மாறும். ஸோ உடல் ஆரோக்கியம், சத்தான உணவு, உடற்பயிற்சி மற்றும் மூலம் உடலை பராமரிக்கும், சமச்சீர் உணவு, டயட் மெயின்டைன் பண்ணிக்கலாம். வழக்கமான உடற்பயிற்சி நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஜிஆர் ஜிஎன்ஆர்ஹெச் பாலின வளர்ச்சியின் ஹீரோ. ஜிஎன்ஆர்ஹெச் ஹார்மோன் உங்கள் வளர்ச்சியின் தலைமை ஆசிரியர். நல்ல பழக்க வழக்கங்களை கடைபிடித்து உங்கள் ஹார்மோன்களை காப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, இது ஒரு முக்கிய ஹார்மோன். இந்த பாலின வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றது தான். நவடேஸ் என்ன ஆச்சுன்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள கூட செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பில் வந்து எத்தனை பர்சன்டேஜ் கம்ஃபர்டபுளாக இருக்கீங்க ஹண்ட்ரடுக்குன்னு பார்க்கும்போது அதிர்ச்சியான ரிப்போர்ட்டு தான் ஜாஸ்தி வரும். ஸோ நோபடி ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னால் வந்து கம்ஃபர்டபுளாக ஒரு செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு அட்மாஸ்பியரில் யாருமே இல்லை. ஏன்னா அதுக்கான அவேர்னஸ் இல்லை. ஸோ பத்து குழந்தை பெற்றுட்டா அதுதான் வந்து செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பில் வந்து பெஸ்ட்டு அப்படின்றது வந்து ராங் ஸ்டேட்மெண்ட். குழந்தை பெற்றுக்கிறதுன்றது வந்து அதுக்கும் அவங்க பாலின ரீதியாக அவங்க மனநிறைவோடு இருக்காங்கன்றதுக்கும் சுத்தமாக சம்மந்தமே இல்லை அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. ஸோ குழந்தை பெற்றுக்கிறதுன்றது வந்து ஒரு ப்ராசஸ், அது உடல் அது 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 வேலை பார்த்துக்கிற ஒரு ப்ராசஸ். பட் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து மன ரீதியா உடல் ரீதியா ஒரு மனநிறைவை அவங்களால ஏற்படுத்திக்க முடிய முடியுது செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்ல அப்படின்னா அதுக்கு பின்னாடி நிறைய சயின்ஸ் இருக்கு உலகத்துல. அது வந்து ஒரு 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 பக்கம் வந்து செக்ஷுவல்னாலே ஒரு அசிங்கமான விஷயம் அப்படின்ற பார்க்குற ஒரு பார்வையும், இன்னொரு பக்கம் செக்ஷுவல்ன்றதுனாலே அது வந்து மறைக்கப்பட வேண்டிய விஷயம், ஹைடன் திங்ஸ், இது வந்து வெளிப்படையாக பேசக்கூடாத, சமூகத்தில் வந்து அதை பற்றின வார்த்தையை வந்து கூ கூச்சப்படணும், அந்த மாதிரியான ஒரு பார்வை இருக்கு. பட் இந்த கூச்சம் தவறு. இந்த ரெண்டு விஷயம் என்ன பண்ணுதுன்னா அதனுடைய இயற்கையை, இயல்பை, அதனுடைய தன்மையை கெடுக்குது. செக்ஷுவல் எஜுகேஷன் அப்படின்றது வந்து ஒரு பானை சோறு அப்படின்னா அதனோட வாசனையை பார்த்து ஓகே அப்படின்னு வாழ்க்கை நடத்திட்டு போறவங்க இருக்காங்க. ஒரு சோறு எடுத்து அது பதத்தை பார்த்துட்டு நான் அந்த செக்ஷுவல், இது வந்து பொதுவாக வந்து இது ஜென்ஸு கிட்ட தான் வந்து இதை இந்த அலைன்மெண்ட், இந்த புரிதல், இந்த அவேர்னஸ் தேவைப்படுது. ஏன்னா ஆஸ் எ லேடியா வந்து சமூகம் அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப வந்து பிரகடன பிரகடனப்படுத்திக்கிட்டு தன்னை வந்து காமிச்சிக்க மாட்டாங்க. அதை தாண்டி அவங்க அந்த தாய்மை உணர்வு, பொறுப்பு, கடமைகள்னும் போது அதில் அவங்க பிஸி ஆயிடுவாங்க. பட் ஒரு பெண் முழுமையான சந்தோஷத்தை, ஆணுக்குமே, ஆண் பெண் இருவருமே முழுமையான மனநிறைவான ஒரு செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்ல இருக்கணும்னா அதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்கு. வெறும் குழந்தை பெற்றுக்கிறதுனால மட்டுமே சத்தியமா மனநிறைவு அடைய முடியாது யாராலையும். அதை தாண்டின மனநிறைவான விஷயங்கள் எப்படி அணுகணும், எப்படி அவங்களுடைய பால் உறுப்புகளை வந்து மெயின்டைன் பண்ணணும், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அது நிறைய காமசூத்ரா அந்த மாதிரி நான் ஃபுல்லாக பா பார்த்தது கிடையாது, ஐ மீன் ஃபுல்லாக படித்தது கிடையாது. பட் நிறைய நவீன கால முறைகளில் வந்து புக்ஸுங்கெல்லாம் நிறைய நான் படிச்சிருக்கிறேன். நீங்கள் தந்திரா அப்படின்ற ஒரு வார்த்தையை வச்சு நிறைய புத்தகங்கள்லாம் வந்துருக்கு. ஸோ செக்ஷுவல் லைஃப் லைஃப்ன்றது வந்து ரொம்ப இலவசமாக இயற்கை கொடுத்த விலை மதிப்பில்லாத ஒரு பொக்கிஷம். அதை மதிக்க தெரிய மதிக்க தெரிஞ்சு அதை எப்படி அணுகணுமோ அதை அதுக்குன்னு ஒரு முறையோடு அணுகும்போது முழு வாழ்க்கையுமே உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். அதில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆச்சுனாலே உடல் செல்கள் அனைத்துமே உங்களுக்கு வந்து ஒத்துழைக்கும், உற்சாகம் கொடுக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஹஸ்பண்ட் ஒய்ஃப் யாரா யாராக இருந்தாலும் உங்களுடைய தனிப்பட்ட செல்கள் மட்டும் கிடையாது, உங்களுக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய இணக்கம் ஏற்படும். அந்த வைப்பு வந்து சாதாரண வைப்பு கிடையாது. அந்த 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 உணர்ச்சி, உற்சாகம், அந்த ஒத்துழைப்புன்றது வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள கிடைச்சிச்சு, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருங்கிணைஞ்சிட்டாங்க, அவங்க வந்து கம்ஃபர்டபுளாக மனநிறைவோட அவங்களுடைய திருப்தி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில எதையும் அவங்களுக்குன்னு ஒரு தொல்லைன்னு ஒரு வார்த்தையே வருவதற்கான, குறைகள்ன்ற வருவதற்கான வாய்ப்பே இருக்காது. நான் வந்து வெறும் செக்ஷுவல் அந்த ரிலேஷன்ஷிப்பில் மட்டும் சொல்லலை, பொருளாதாரத்தில் இருந்தாலும் சரி, ஒருத்தர் ஒருத்தர் வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலும் சரி, ஸோ அந்த ஒருங்கிணைங்கிற அந்த ஒருங்கிணைத்து அவங்களுக்குள்ள செயல்படுற அந்த மாதிரியான பீப்புள்ஸ் இருக்காங்க. அவங்களெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்களுக்குள்ள வந்து ஒரு பிரச்சனை வராமல் யாரும் இருக்க முடியாது. But how to handle the சுச்சுவேஷன்ஸ்ன்றது வந்து அவ்வளோ ஈஸியாக அவ்வளோ ஜாலியாக கடந்து போவாங்க. அதில் நிறைவு அடையாதவங்க சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கூட முட்டிக்கிட்டு சாவாங்க, டைவர்ஸ் அப்ளை பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்ம அன்றாட லைஃப்ல நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? ஸோ அதுதான் இப்போ இருக்கிற சொசைட்டில மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கு. அது ஒரு மன உளைச்சலா, ஒரு வேதனை தரக்கூடிய விஷயமா உள்ளுக்குள்ளே குமுற, அதாவது வெளி உலகத்துக்கு காமிச்சிக்குவாங்க, நாங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கோம், ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம்னா வந்து காஸ்ட்லியான ட்ரெஸ் போகிறது, கொஞ்சிக்கிறது கெஞ்சிக்கிறது, இன்ஸ்டால ரீல் போகிறது, ஃபேஸ்புக்கில் காமிச்சிக்கிறது, ஃபோட்டோ போகிறது, எவ்ரி திங் பண்ணிப்பாங்க. ஆனால் வாழ மாட்டாங்க, ஜஸ்ட் இருப்பாங்க. ஸோ ஆத்மாத்மாவா அவங்கள தனித்தனியாக கூப்பிட்டு அவங்க மனசாட்சியோட பேசும்பொழுது அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் அவங்களால ஒத்துக்க முடியாது. ஸோ அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களால் வர வைக்க முடியணும் அப்படின்னா இந்த ஏரியாவில் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அது சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். நாம் நடுத்தர வயதில் வர நெருக்கடிகள், பிரச்சனைகள்னு நாம் நிறைய நடுத்தர வயதில் இருக்கிற ஒரு மக்களுக்கான ஒரு உதவியாக அவங்களுடைய உடல் ஆரோக்கிய ரீதியாகவும் மன ஆரோக்கிய ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் மேம்படுத்தப்பட்ட நிலையை அடைய வைக்கணும், அதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸை பேசணும் அப்படின்னு தான் நான் எல்லா வீடியோலையும் நான் சொல்லியிருப்பேன். அதனால தான் shine your max by shine your mind channel அப்படிலாம் சொல்லியிருப்பேன். So as a mid life பீப்புளாக அவங்களுக்கு வர நெருக்கடிகளில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு புரிதல், மன தடங்கள் இல்லாத, ஒரு சின்ன தடங்கள் இல்லாத ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களுக்குள்ள ஒரு மனநிறைவை ஏற்படுத்திக்கிட்டு ஒருங்கிணைந்து செயல்படும் பொழுது மற்ற விஷயம்லாம் ஒரு விஷயமே இல்லை. உடல் உற்சாகமாக இருந்ததுன்னா, உடலில் இருக்கிற செல்கள் எல்லாம் உற்சாகமாக இருந்ததுன்னா உங்களோட வாழ்க்கையில் எவ்ரி திங் பாசிபிள், எல்லாமே உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். உங்கள் மனசில் அப்படி ஒரு புன்னகையே, அந்த செல்களே வந்து அப்படி ஒரு பூரிப்பாக வாழும் உங்கள் உடலில். அந்த இடத்துல மிஸ் ஆகிறதுனால தான் எல்லா இடமுமே வந்து ஒரு பிடிப்பே இல்லாமல் சாதாரணமாக நடக்கிற விஷயத்த கூட நம்ம ரொம்ப எஃபோர்ட் போட்டு பயங்கர நம்மளையே நம்ம கஷ்டப்படுத்திக்கிட்டு அவ்வளோ டென்ஷனான வாழ்க்கையை நாம் உருவாக்கிக்கிறோம். ஸோ நடுத்தர வயது, நடுத்தர வயது, நடுத்தர வயதுன்னு திரும்ப திரும்ப அதை பேச வேண்டிய கட்டாயம் ஏன் ஏற்படுது அப்படின்னா, சில இடத்துல நாம் சரி பண்ணிக்கிட்டா மீதி இடத்துல அதுவே தன்னை சரி பண்ணிக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி மெயினான இடத்துல வந்து நம்ம வந்து கம்ஃபர்டபுளாக இருந்தோம்னா ரிமைனிங் திங்ஸ் எல்லாமே அதுவே தன்னை சரி பண்ணிக்கும். எப்படி நம்ம வேர்ல தண்ணி ஊற்றுனா மரம் அப்படி பூத்து குலுங்கும் மாதிரி, நம்ம கவனிக்க வேண்டிய விஷயத்துல நம்ம கவனமா இருந்து அதை மனநிறைவு அடைஞ்சிட்டோம்னா மற்ற இடம் எல்லாமே கிளை, இலை, பழம் எல்லாமே வந்து குறிப்பாக செயல்படும். ஸோ இந்த ஏரியாவில் பேசுறதுக்கு தைரியம் வேணும், கூச்சத்தை வெளியே விட்டு வரணும், இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஆனால் அதை சயின்ஸாக அணுகும் பொழுது பேசுறதுக்கும் நல்லாயிருக்கும், கேட்கறதுக்கும் நல்லாயிருக்கும், அதை நடைமுறைப்படுத்துவதற்கும் நல்லாயிருக்கும். ஸோ இந்த ஏரியாவில் நான் நிறைய கவனம் செலுத்தணும்னு நினைக்கிறேன். ஏன்னா மோகம் முப்பது நாள், ஆசை அறுபது நாள், தொண்ணூறு நாள் கழிஞ்ச உடனே தொண்ணூறு பர்சன்டான மக்களுடைய வாழ்க்கை வந்து மனநிலை மாறிடும். அவங்களுடைய மனநிலை மாறும்பொழுது வாழ்க்கையும் அதுக்கு தகுந்த மாதிரி க செதறும். இது ஃபாரின் கண்ட்ரீஸில் வந்து எல்லாமே ஓப்பனாக இருக்கும், எல்லாமே யார் வேணாலும் படிக்கலாம், யார் வேணாலும் யார் கூட வேணாலும் போகலாம். பட் நம்ம தமிழ் கல்ச்சரில் வந்து, இந்தியன் கல்ச்சரில் வந்து இது ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் பண்ணுது. ஸோ அந்த மாதிரி கவனச்சிதறல் குடும்பம், கவனச்சிதறல்னா உடனே தொண்ணூறு நாள் கழிச்சு எல்லாரும் இந்த பிச்சின்னு ஓடுறதுன்னு சொல்ல வரல, மனதளவில் அவங்களுக்கு ஒரு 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 கேப் உருவாயிடும். மற்ற எல்லாமே காமிச்சுப்பாங்க, பேரண்ட்ஸுக்காக, சொந்தக்கார பந்தக்காரங்களுக்காக, சொசைட்டிக்காக, ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களுக்காக நம்ம ஹாய் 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 ஜாலியாக இருக்கிறோம், சூப்பர், ஹாஹா ஓஹோன்னு காமிச்சுப்பாங்க. பட் ஒரு சின்ன ஒரு கேப் விழுந்துரும். அந்த கேப்பை வச்சுக்கிட்டே தொங்கிக்கிட்டே வாழ்கிற மாதிரி ஒரு மனநிலையில காலம்புறம் கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். ஸோ சின்ன சின்ன அணுகுமுறை தான் இது. எதுவுமே இயற்கைக்கு புறம்பானதான் நான் பேசலை. இயற்கையை கவனிக்க தவறி இருக்கிறீங்க, தவறி இருக்கிறோம். அதை கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சு அதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸு பார்த்து அதை எப்படி செய்யணும், எப்படி செய்யக்கூடாது அப்படின்னு நீங்கள் கவனிக்கப்படும் போது வாழ்க்கையே பூரிப்பாக மாறும். அதை நீங்கள் பண்ணாமல் வாழ்க்கையில் புண்ணியம் சேர்க்கணும், பாவம் சேர்க்கணும், அந்த கணக்கெல்லாம் போட்டுட்டு இருந்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது. நீங்கள் வந்து பாவத்தை சேர்த்தா நரகத்துக்கு போயிடுவோம், அதனால புண்ணியத்தை சேர்த்தோம், ஓடி ஓடி நம்ம வந்து ஊருக்கெல்லாம் உழைச்சி உள்ளுக்குள்ள நம்ம சரியில்லையே, அதை சரி பண்ணிக்கிட்டோம்னா வாழும்போதே நம்ம சொர்க்கமா வாழ முடியும். நம்ம இருக்கிறதோ கொஞ்ச நாளைக்கு தான். இந்த உலகத்துக்கு ஒரு கோடி வருஷத்துக்கு மேல பல கோடி வருஷமா இந்த பூமி இருந்துகிட்டு தான் இருக்குதுன்னு சொல்றாங்க. பட் நமக்கு கிடைக்கிற ஸ்பேன் ஆஃப் பீரியட் வந்து ஜஸ்ட் ஒரு ஒரு நூறு வருஷம் அதிகமாக இருந்தாலே பெரிய விஷயம். ஆவரேஜ் ஆயுட்காலம் வந்து ஒரு அறுபத்தஞ்சுலேருந்து எழுபதுக்குள்ள, அதுவே பெரிய விஷயம்ன்ற மாதிரி தான் இப்போ இருக்குது. அதுக்கு மேலே இருந்தாலும் பாரமாக தான் இருக்கணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் இருக்கிற கொஞ்ச காலத்தில் ஒவ்வொரு தருணத்தையும் இறந்ததுக்கு அப்புறம் நம்ம நரகத்துக்கு போகிற சொர்க்கத்துக்கு போகிறத காட்டிலும் வாழும்போதே நரகமாக வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒரு ஒரு அவசியமற்ற சூழலை நம்ம ஏன் பார்த்துக்கிட்டு இருக்கணும்? நமக்கு பிடிச்ச மாதிரி வாழலாமே. அந்த சொர்க்கம் எப்படி இருக்குன்றது நம்ம வாழும்போதே ஒரு ஒரு நாளாவது நம்ம அனுபவிச்சு பார்த்துட்டு போவோமே. உடனே அனுபவிக்கணும்னா போய் பாருக்கு டாஸ்மாக் அந்த மாதிரி கிடையாது. ஃபேமிலி, குழந்தைகள், மனைவி, மனைவினா ஹஸ்பண்டு, எல்லாரையும் இருந்து எல்லாரையும் ஒருங்கிணைத்து நம்மளோட உணர்வை, இந்த மனித மனதில் இருக்கிற உணர்வை சந்தோஷமா வெளிப்படுத்தும் போது அந்த சந்தோஷ அதிர்வலை சுத்தி இருக்கிறவங்கள உற்சாகப்படுத்தி எல்லா வகையிலையும் தன்னிறைவு அடைந்து உடல் ஆரோக்கியம், மனசு சந்தோஷம், பொருளாதார ரீதியா என்ன, பொருளாதார ரீதியெல்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. நமக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் வாங்குற அளவுக்கு நமக்கு வசதி இருந்தாலே பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடைஞ்சதெல்லாம் கணக்கு. பட் என்ன வேணும், ஏன் வேணும் அப்படின்றதுல தான் உங்க கொஸ்டின் இருக்கு.
ஏன்னா மற்றபடி நீங்கள் பொருளாதாரத்தில் ஒரு சீஃப் மினிஸ்டரை விட நம்ம பெரிய ஆளாக சம்பாதிக்கணும், உழை உழைக்காமையே சம்பாதிச்சிடணும் அப்படின்லாம் போட்டி போட்டோம்னா சாத்தியமே இல்லாத விஷயம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, எதிர் வீட்டில் இருக்கிறவங்க, அவங்கள மாதிரி நம்ம வந்து பணம் காசு சம்பாதிக்கணும். நமக்கு என்ன வேணும், நமக்கு எவ்வளோ வேணும், அது எவ்வளோ இருக்கு. நம்ம இப்போ வேலை போயிடுச்சுனாக்கா எத்தனை மாதம் நம்மளால சமாளிக்க முடியும் அடுத்த வேலை தேடுற வரைக்கும்? அதுக்கான ரொட்டேஷனுக்கெல்லாம் மணி இருக்கா? நம்ம பிள்ளைங்களுக்கு நம்மளே நல்ல எஜுகேஷன் கொடுக்கறதுக்கு தேவையான அளவுக்கு பணம் இருக்கா? ஒரு நல்ல அழகாக சொந்தமாக வீடு கட்டி, ஒரு உடம்பு சரியில்லைன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகாமல் ஒரு நல்ல குவாலிட்டியான ஹாஸ்பிட்டலை நம்ம தேவையான அளவுக்கு பார்த்து, முதல்ல நம்ம மனசுல சந்தோஷமா இருந்தால் ஹாஸ்பிட்டல் செலவு குறையும், ஆரோக்கியமாக இருக்கும். மன ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியம் தான் மெயின் கான்செப்ட் நம்மளோட ஷைன் your மேக்ஸில். இதுக்கப்புறம் தான் பொருளாதார ரீதியாக. நீங்கள் இந்த ரெண்டு விஷயத்துல சரியா இருந்தீங்கன்னா நீங்கள் கை தொட்டதெல்லாம் தொடங்கும், எல்லாமே உற்சாகமாக நடக்கும். ஆக்டிவாக நீங்கள் வந்து ப்ரொடக்டிவாக செயல்படும் போது நீங்கள் எதிர்பார்க்குற அளவு பொருளாதாரத்தை விட அதிகமாகவே உங்களுக்கு வரும், பத்து மடங்கு அதிகமாக வரும். ஏன்னா உங்களோட அப்ரோச் எல்லாம் மாறப்போகுது. சுற்றி இருக்கிற விஷயங்களை உணர்வாக மதித்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சயின்ஸ் பேஸ்டாக நீங்கள் அணுகும் பொழுது அதுக்கு தகுந்த பலன் வேற மாதிரி தான் இருக்கும். எப்பயும் நீங்கள் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இருப்பீங்கன்னாக்கா முன்னேற்றம் கிடைக்க போகிறது இல்லை. நீங்கள் மாறி செயல்படும் போது அதுக்கான ஒரு நல்ல பலன் கிடைக்கும். ஸோ அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் வந்து இந்த ஆங்கிளில் தான் போக போகுது. Not only sexual relationship, mind எப்படி வேலை செய்யுது, மைண்டை நீங்கள் எப்படி அடாப்ட் பண்ணிக்கணும், பிரச்சனைகள் வந்தால் அது மனம் எந்த மாதிரி அதை டீல் பண்ணுது, அதை நீங்கள் அதுலேருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு உங்களை மீட் எடுத்து திரும்ப மேம்படுத்திக்கிறதுக்கான வழிமுறைகள்லாம் என்ன, அதுக்கு பின்னாடி என்ன சயின்ஸ் இருக்குது, அதை பற்றி தான் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வெயிட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா என்ன வேணாலும் பேசலாம், அதை கேட்கறதுக்கு நீங்கள் இருக்கணுமே. உங்கள் டைம் அதுக்கு செட் ஆனால் தான் உங்கள் வாழ்க்கை மேம்படும். ஸோ அந்த நல்ல நேரம் கூடி வரணும். அதனால் நம்ம சேனலை தொடர்ந்து கவனிங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஏதாவது ஒர்க் ஷாப்பு இல்லை தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு வந்து வெபினார் வேணும், இந்த பிரச்சனைக்காக வேணும், இல்லை நான் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு எனக்கு ஒரு நல்ல கம்ஃபர்டபுளான லைஃப் வேணும், அதை நான் எப்படி அமைச்சிக்கணும்னு தெரியல, அதுக்கான மேப் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஜென்ரலாக இல்லாமல் தனிப்பட்ட முறையில் உங்கள் உங்களுடைய வாழ்வியல் சூழல், உங்களுக்கு என்ன டேலண்ட் இருக்குது, அது எல்லாமே அனலைஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றி கொடுத்தா அடுத்து ஃபைவ் இயர்ஸில் டோட்டலாக டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகி இருக்கும். ஏன்னா நான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தேன்னு தெரியும், அதுக்கு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தேன்னு தெரியும். ஸோ ஒரு கோல் மாதிரி ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு நீங்கள் எடுத்து செயல்படுத்தும் பொழுது நீங்கள் உங்களோட வாழ்க்கை வந்து அது கேட்குற கேள்வியிலே புரிஞ்சுக்கும். அடுத்த அஞ்சு வருஷம் நீங்கள் என்னவா ஆகணும்னு நினைக்கிறீங்க, இல்லை இப்படியே போனால் என்னவா இருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செஷனாக உங்களுக்கு வந்து அப்பப்போ வந்து கிரியேட் பண்ணி எனக்கு டைம் கிடைக்கும் போது கொடுக்கலான்னு இருக்கிறேன். அந்த மாதிரி ஏதாவது வரும் வரும்பொழுது நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.